ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 2024ஆம் வருடத்தில் தைப்பூசம் என்று வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உலகெங்கிலும் உள்ள முருகன் ஆலயங்களில் தைப்பூச திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தை மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று தைப்பூசம் கொண்டாடப்படுது. பௌர்ணமி திதி 24ஆம் தேதி புதன்கிழமை இரவு 10:44 முதல் 25ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 11:56 வரைக்கும் பௌர்ணமி திதி உள்ளது. பூச நட்சத்திரம் 25ஆம் தேதி காலையில் 8:15லேருந்து 26ஆம் தேதி காலையில் 10:28 வரைக்கும் பூச நட்சத்திரம் இருக்குது. பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் ஒன்றா இருக்கிற அந்த நாளில் தான் தைப்பூசம் கொண்டாடப்படும். இந்த தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி ஞானவேல் வழங்கினார். ஆறு முகமாக இருந்தவர் ஒன்றுபட்டு கந்தனாக காட்சி அளித்ததும் இந்த நாளில் தான். சூரபத்மனை வதம் செய்ததும் இந்த நாளில் தான். சூரபத்மன் மாயையின் வெளிப்பாடாக வந்தவன். அந்த சூரனின் பிரதிபிம்பமாக நம்மிடத்தில் உள்ள மாயை விலக வேண்டும். உலகத்தில் உள்ள ஆசைகள் குறைந்து சொந்தம் பந்தம் காசு பணம் போன்றவற்றில் மீது உள்ள ஆசைகள் குறைந்து இறைவன் மீது உள்ள ஆசை அதிகரிக்க வேண்டும். அதை தொடர்ந்து ஆணவம் வரக்கூடாது. ஆணவம் எப்படி வரும் அப்படின்னா, பக்தி அதிகமானாலே ஆணவம் தானாக வந்துடும். என்னை போல பக்திமான் உலகத்திலேயே கிடையாது. நான் எப்படியெல்லாம் இறைவனை வழிபாடு செய்கிறேன், இறைவனுக்கும் எனக்கும் அப்படி ஒரு தொடர்பு இருக்குது தெரியுமா? அப்படிதான் ஆணவம் வந்துடும். இந்த ஆணவத்தை அழிப்பதற்காக தான் ஒவ்வொரு திருவிழாவிலையும் சூர சம்ஹாரத்தை காட்டுவாங்க. ஒரு பக்கம் போகிற தண்ணியை நிறுத்தி இன்னொரு பக்கம் திருப்பி விடுவது மடை மாற்றுதல் அப்படிம்பாங்க. அது மாதிரி சொந்தம் பந்தம் காசு பணம் என்று உழன்று கொண்டிருக்கிற நம்முடைய மனதின் பாதையை நிறுத்தி இறைவன் பக்கமாக திருப்பி விடுவது தான் மாயையை மடை மாற்றுதல் அப்படின்றது. இந்த நாளில் பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, மச்ச காவடிகள் எடுத்து மற்றும் அலகு குத்தி கொண்டு பக்தர்கள் பழனிக்கு கால்நடையாக போவாங்க. மார்கழியில் மாலை போட்டு 48 நாள் விரதம் இருந்து தைப்பூசத்தை அன்னைக்கு பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனை தரிசிப்பாங்க. அதோடு முருகன் கையில் உள்ள வேலையும் தரிசிக்கணும். ஏன்னா பார்வதி தந்த ஞானவேல் சூரபத்மனை அழித்து தேவர்களை காப்பாற்றினார். எனவே அந்த வேலை நாமும் வழிபட்டால் தீய சக்தி தாக்காமல் இருப்பதுடன் அந்த சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளை நல்கும் என்பது ஐதீகம். இந்த நாள் வள்ளல் பெருமான் ஜோதியான நாளாகும். இந்த நாளில் வடலூரில் தைப்பூசம் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும்.
தைப்பூசத்தன்னைக்கு மாலை வரைக்கும் உபவாசமாக இருந்து முருகனின் திருவுருவ படத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு சிகப்பு மலர்கள் சூட்டி, சிகப்பு நிற மலர் கிடைக்கல அப்படின்னா வாசனை மலர்கள் எதாக இருந்தாலும் வைக்கலாம். நெய்வேத்தியத்துக்கு சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், பஞ்சாமிர்தம் இதில் ஏதாவது ஒரு இனிப்பு செய்து வச்சு தூபதீப ஆராதனை காட்டணும். இது எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் வச்சு எளிமையாகவும் வழிபடலாம். உங்கள் வீட்டில் வேல் வச்சு வழிபட்டால் அதை கட்டாயம் அன்னைக்கு அந்த வேலுக்கு கொஞ்சம் பாலாவது ஊற்றி அபிஷேகம் செய்யணும். முடிஞ்சால் பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இளநீ செய்யலாம். எதுவுமே செய்ய முடியலன்னா பால் மட்டுமாவது கொஞ்சம் ஊற்றி அபிஷேகம் பண்ணுங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு வழிபடலாம். வேல் வழிபாடு பற்றி ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன். தேவைப்பட்டால் அதை பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்கங்க. இந்த தைப்பூசத்தன்று முருகப்பெருமானையும் அவர் கையில் உள்ள வேலையும் வணங்கி முருகன் அருளை பெறுவோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.